அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். நேற்று கல்லுப்பு பரிகாரம் ஒன்று சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அமாவாசை நாளில் செய்யக்கூடிய பரிகாரம். அந்த பரிகாரத்தை செய்து ஒரு சகோதரி வீட்டில் பார்த்தீங்கன்னா இரவு பன்னிரெண்டு மணிக்கே அந்த உப்பை வந்து வெளியில் கொட்டு கொட்டுன்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு சக்தி வந்து சொன்ன மாதிரியும், அதன் பிறகு அவங்களுக்கு உடம்பெல்லாம் ரொம்ப வலிச்ச மாதிரியும் வந்து எங்கிட்ட வந்துட்டு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ரொம்ப பயமாக இருக்குது, நீங்கள் ஏழு நாள் உப்பை வந்து வச்சிருக்க சொன்னீங்க, நான் ஒரே நாள் கொட்டிட்டேன், ஏதாவது அசம்பாவிதம் நடக்குமா அப்படின்னு வந்து கேட்டிருந்தாங்க. நான் வந்து அதுக்கு ப கமெண்ட்லேயே உங்களுக்கு பதில் சொல்லிட்டேன். இருந்தாலும் இந்த வீடியோலேயே இதை நான் மென்ஷன் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் இருக்கிற துஷ்ட சக்திகள், எதிர் சக்திகள், எதிர்வினை எல்லாத்தையும் நீக்கணும் அப்படின்னு நம்ம ஒரு உப்பை கொண்டு பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னா அதை நான் எத்தனை நாள் சொல்கிறேனோ அத்தனை நாள் வந்து நீங்கள் கண்டிப்பாக வீட்டில் தான் வச்சுருக்கணும். ஏன்னா அந்த மாதிரி துஷ்ட சக்திகள் எங்கே இந்த பரிகாரத்தை செஞ்சு நம்மளை வீட்டை விட்டு துரத்திடுவாங்களோ அப்படிங்கிறதுக்காக சில தடைகளை எல்லாம் ஏற்படுத்தும். அந்த தடைகளை எல்லாம் நாம் தகர்த்து எரிஞ்சு அந்த பரிகாரத்தை நல்லபடியாக செய்யும்போது அந்த துஷ்ட சக்தி கண்டிப்பாக நம்ம வீட்டை விட்டு போயிடும், திரும்பவும் நுழையவே முடியாது. அதனால உங்களுக்கும் இது மாதிரி ஏதாவது ஒன்று வந்து அதை கொட்டிடு எடுத்துரு அப்படிங்கிற மாதிரி சொன்னாலோ இல்லை யார் மூலமாவது சொல்லுச்சுனாவோ நீங்கள் வந்து அதையெல்லாம் வந்து பொருட்படுத்தாதீங்க. ஏழு நாட்கள்னால் ஏழு நாட்கள் வீட்டில் வச்சுட்டு அதன் பிறகு நீங்கள் வந்துட்டு அதைய அப்புறப்படுத்துங்க. இது மாதிரி ஏதேனும் நேற்று ஏற்பட்டிருந்ததா கூட நீங்கள் எனக்கு வந்து கமெண்ட்டில் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு அதுக்கான பதிலையும் கொடுக்குறேன். சரி, இந்த பதிவுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மே மாதத்தின் எட்டாம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இன்று கிருத்திகை நட்சத்திரமும் இருக்குது. கிருத்திகை நட்சத்திரம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உகந்த நட்சத்திரமாக கருதப்படுது. ஆறு கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் விதமாக இந்த நட்சத்திரம் வந்து இருக்குது. இத்தனை சிறப்புடன் கூடிய இந்த நாளில் நம்ம செய்யக்கூடிய ஒரு பரிகாரம் குறித்து தான் சொல்ல போகிறேன். இதன் மூலமாக நீங்கள் ஒரே கல்ல ஒன்பது மாங்காய் அப்படின்னு சொல்கிற மாதிரி இந்த ஒரு பரிகாரம் செய்வதன் மூலமாகவே உங்களுடைய நிறைவேறாத ஒன்பது விருப்பங்களையும் நீங்கள் ஈஸியாக ஒன்பது நாட்களுக்குள்ளேயே வந்து நிறைவேற்றிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வேலை கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு வேலை, குழந்தை பாக்கியத்துக்காக வெயிட் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட்டு, திருமணத்துக்காக அலைஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல இடத்துல பெண் அமையிறது, மேலும் பார்த்தீங்கன்னா இப்போ ப்ரொமோஷனுக்காக வெயிட் பண்ணவங்களுக்கு அது கிடைக்கிறது, வீடு வந்து வாடகைக்கு தேடி அலைஞ்சிட்ருக்கீங்க, இல்லை சொந்த வீடு அமைவதற்கு வீடு தேடிட்டு இருக்கீங்க அப்படிங்கும்போது அந்த வீடு வந்து அமையிறது, மனை அமையிறது, வாகனம் அமையிறது, வேறு ஏதாவது ஒரு விஷயத்துக்காக வெயிட் பண்ணுறீங்க அப்படிங்கும்போது அது வந்து கிடைக்கிறதுக்கு, காதலில் வெற்றி பெறுவதற்கு, இது போல் ஒரு ஒன்பது விதமான கோரிக்கைகளை நீங்கள் இந்த நாளில் முன் வச்சு கேட்கும்போது கட்டாயம் வந்து நடந்தே தீரும். அற்புதமான அதிசக்தி வாய்ந்த நாள் இது. இதுக்கு வந்து நீங்கள் எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் செய்யணும்னு கூட அவசியம் கிடையாது. இப்போ தூய்மையாக இருக்கக்கூடிய பெண்கள், வீட்டில் அசைவம் செய்யலை சாப்பிட்லன்னு நினைக்கிற பெண்கள் வீட்டு பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சு வழிபாடு செய்யலாம். முருகப்பெருமான் படம் இருந்துச்சு அப்படின்னா அதை தூய்மைப்படுத்தி ஆறுங்கிற எண்ணிக்கையில் சந்தன குங்குமம் இட்டுக்கிறது, ஆறு வெற்றிலை வச்சு அதுக்கு நடுவில் ஒரு அகல் விளக்கில் நெய் தீபமாக ஏற்றுவது, இதெல்லாம் செஞ்சு வழிபாடு செய்யலாம். ஏதேனும் ஒரு நிவேதனத்தை வச்சு வழிபாடு செய்யலாம். இதெல்லாம் வந்து நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கிறீங்க, தூய்மையாக இருக்கிறீங்கும் போது செஞ்சுக்கலாம். இல்லைன்னா முருகப்பெருமான் கோவிலுக்கு போய் கூட நீங்கள் வழிபாடு செஞ்சுக்கலாம். இப்போ நான் சொல்ல போகிற மெத்தடு பார்த்தீங்கன்னா ஒரு லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடு. இதுக்கு வந்து எந்த ஒரு பூஜையும் செய்ய தேவையில்லை, எந்த தீட்டுமே பார்க்க தேவையில்லை. நீங்கள் எந்த இடத்துல இருந்து வேணாலும் செய்யலாம். அதாவது இப்போ லீவுக்காக உங்கள் அம்மாவுடைய வீட்டில் இருக்கீங்க, சொந்தக்காரங்க வீட்டில் இருக்கீங்கன்னாலும் தாராளமாக இந்த மெத்தடை செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்கனாலும் செய்யலாம். பிறப்பு இறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. நீங்கள் மற்றவர்களுக்காக செய்யலாமா அப்படின்னு கேட்டால் அதுவும் தாராளமாக செய்யலாம், எந்த தவறுமே கிடையாது. சரி, இதை செய்யறதுக்கு முன்னாடி ஒரு அமைதியான இடத்துல வந்து நீங்கள் உட்காந்துக்கணும். என்ன மாதிரி ஆசைகள், ஒன்பது ஆசைகள்னு முதல்ல நீங்கள் வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அதை நடக்கிறதுக்கான வேலையை தான் நம்ம இப்போ செய்ய போகிறோம். அதனால் மனசை வந்து நல்லா அமைதியாக வச்சுக்கோங்க. டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க, யாரு கூடயும் பேசாதீங்க. ரிலாக்ஸான இடத்துல உட்காந்துக்கோங்க. ஒரே ஒரு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. இந்த ஒயிட் ஷீட்டில் எந்த ஒரு கிறுக்கலும் கோடும் இல்லாத மாதிரி நல்ல ஷீட்டாக வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பச்சை நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர், இந்த மூணில் ஏதாவது ஒன்றை எடுத்துக்கலாம். ஏன்னா இன்றைக்கி புதன்கிழமையாக இருக்கிறதுனால புதன் பகவானுக்குரிய இந்த பச்சை நிறத்தை பயன்படுத்துறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அதே போல் அந்த கலரில் எங்ககிட்ட பேனா இல்லை, சிவப்பு நிறம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதையும் எடுத்துக்கலாம். ஏன்னா லா ஆஃப் அட்ராக்ஷன் மெத்தடுக்கு இந்த ரெண்டையும் பயன்படுத்தும் போது நமக்கு நல்ல ஃபாஸ்ட்டான ரிசல்ட்டே வந்து கிடைக்கும். ரெண்டில் ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போது நான் சொல்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் இந்த பேப்பரோட முன்புறம் வந்து எழுதிக்கணும். பின்புறம் வந்து உங்களுடைய ஒன்பது விதமான ஆசைகளையும் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கணும். எப்படி எழுதுறீங்க அப்படின்னா அந்த ஆசை வந்து நடந்து முடிச்சிட்ட மாதிரி பாசிட்டிவாக எழுதணும். இப்போ வேலைக்காக எழுதுறீங்க அப்படின்னா நல்ல சம்பளத்தில் வேலைக்கு எடுத்து விட்டது அப்படின்னு சொல்லி ஒரு ஆசையை வந்து எழுதுங்க. கீழே டூன்னு போட்டுட்டு திருமணம் நடந்து விட்டது அப்படின்னு எழுதுங்க. குழந்தை பாக்கியம் கிடைத்து விட்டதுன்னு எழுதுங்க. வீடு அமைந்து விட்டதுன்னு எழுதுங்க. இது போல் உங்களுடைய விருப்பங்கள் நடந்து முடிச்சிட்ட மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதணும். ஒன்பது ஆசைகள் மட்டும்தான் வந்து எழுதணும். இப்போ முன்பக்கம் எழுத வேண்டிய அந்த நம்பரை வந்து நான் சொல்லிடுறேன். அது என்ன நம்பர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா one eight one eight one eight, அதாவது மூன்று தடவை one eight one eight one eight இப்படி தான் வந்துட்டு நீங்கள் எழுதணும். எங்கேயும் கேப்பெல்லாம் விட தேவையில்லை, நான் சொன்ன மாதிரியே வந்து நீங்கள் எழுதிக்கோங்க. இப்போ இதை எழுதும்போது நீங்கள் சொல்லிக்கிட்டே எழுதணும். அப்போ வந்துட்டு நீங்கள் எயிட்டீன் எயிட்டீன் எல்லாம் சொல்லக்கூடாது. நான் சொன்ன மாதிரியே தனித்தனியாக தான் வந்துட்டு நீங்கள் அந்த நம்பரை வந்து சொல்லணும். அப்போ தான் நல்ல பலன் வந்து கிடைக்கும். இது எத்தனை முறை எழுதணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எத்தனை முறை வேணாலும் எழுதலாம். இதுக்கு வந்து இவ்வளவு முறை தான் எழுதணும் அப்படின்ட்டு எந்த ஒரு இதுவுமே கிடையாது. எத்தனை முறை எழுத முடியுமோ அத்தனை முறை வந்து எழுதுங்க.
இல்லை எங்களுக்கு ஏதாவது ஒரு நம்பர் சொல்லுங்கள் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒன்பது முறை வந்து எழுதுங்க. இப்போ இதில் இருக்கிற இந்த ஒன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சூரியனை குறிக்குது. எயிட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா சனீஸ்வர பகவானை குறிக்குது. நம்முடைய கர்ம வினைகள் குறைந்து நம்மளுக்கான ஆசைகள் நிறைவேறணும் அப்படிங்கும்போது இந்த நம்பரை பயன்படுத்தணும் அப்படின்னா கண்டிப்பாக எல்லா விதமான விருப்பங்களுமே நிறைவேறும். இதில் இருக்கக்கூடிய ஒன் ப்ளஸ் எயிட்டுன்னு ஆட் பண்ணும்போது நமக்கு ஒன்பது அப்படின்னு கிடைக்குது. இந்த ஒன்பது அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா நவ கிரகங்களை குறிக்குது, நவ சக்தியை குறிக்குது, நவ பாஷாணத்தை குறிக்குது, நவ தானியத்தை குறிக்குது. இந்த பிரபஞ்சமே பார்த்தீங்கன்னா ஒன்பது அப்படிங்கிற கட்டுப்பாட்டுக்குள்ளே தான் இருக்குது. இதில் வர இந்த எல்லா நம்பரையும் நீங்கள் ஆட் பண்ணீங்கனாலும் உங்களுக்கு வந்துட்டு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி நாலுன்னு கிடைக்கும். அதுலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பது, அதாவது ஃபைவ் ப்ளஸ் ஃபோருன்னு தான் வந்து கிடைக்கும். அதனால் நம்ம இந்த எண்ணை பயன்படுத்தணும் அப்படின்னா நம்முடைய விருப்பங்கள் எல்லாமே வந்து நிறைவேறும். மேலும் இன்று தேதி பார்த்தீங்கன்னா நமக்கு எட்டுன்னு வருது. இந்த வருடத்தை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இதில் வரக்கூடிய two two plus two four, four plus four eight அப்படின்னு கிடைக்குது. இந்த இடத்துல எட்டுங்கிறது வந்து நமக்கு அமைஞ்சிருக்குது. அதனால் நீங்கள் இந்த எண்ணை பயன்படுத்தும் போது கண்டிப்பாக உங்களுடைய விருப்பங்கள் எப்படிப்பட்டதாக இருந்தாலும் நிறைவேறியே தீரும். இப்போ இதை நீங்கள் வந்து ஒன்பது முறை எழுதிக்கிட்டாலும் சரி, இல்லை எத்தனை முறை எழுத முடியுமோ அத்தனை முறை வந்து நீங்கள் பேப்பரோட முன்பகுதியில் வந்து எழுதிக்கோங்க. பின்புறம் திருப்பி நான் சொன்ன அந்த ஒன்பது விதமான ஆசைகளையும் பாசிட்டிவாக வந்து எழுதிக்கோங்க. இப்போ அந்த ஒன்பது விஷயங்களும் நடந்து முடிச்சிட்ட மாதிரி அப்படியே வந்து கற்பனை பண்ணிக்கோங்க. இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இதை நீங்கள் தினமும் இரவு தூங்குவீங்க இல்லையா, தூங்கும்போது உங்களுடைய தலையணைக்கடியிலையோ இல்லை பெட்டுக்கடியிலையோ வச்சுட்டு தூங்குங்க. தினந்தோறும் இரவு தூங்கும்போது அந்த பேப்பரை எடுத்து பாருங்க, அதில் இருக்கிற ஆசைகள் நடந்துட்ட மாதிரி கற்பனை பண்ணுங்க. திரும்பவும் அதை அப்படியே வந்து வச்சுக்கோங்க. இது போல் ஒன்பது நாட்கள் வந்து நீங்கள் செய்யணும். கண்டிப்பாக உங்களுடைய சின்ன சின்ன விருப்பங்கள் அப்படிங்கிறது ஒன்பது நாட்களுக்குள்ளேயே வந்துட்டு நடந்திருக்கும். கொஞ்சம் பெரிய ஆசையாக இருந்துச்சு அப்படிங்கும்போது அதுக்கான வேலைகள் வந்து ஆரம்பமாகி இருக்கும். சரியான நேரத்தில் கண்டிப்பாக வந்துட்டு நிறைவேறும். நீங்கள் ஒன்பது நாட்கள் முடிந்த பிறகு என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பேப்பரை ஒன்றா விளக்குலேயோ மெழுகுவர்த்தியிலையோ காட்டி நீங்கள் எரித்து சாம்பலை வந்துட்டு நீங்கள் வெளியில் காற்றுல வந்துட்டு ஊதி விட்டுட்டு பிரபஞ்சத்திற்கு நன்றின்னு சொல்லுங்கள். இல்லைன்னா தண்ணீர்லையாவது கரைச்சி கால்படாத இடத்துல வந்து போட்டுருங்க. இது மாதிரி செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கான பலன்கள் நல்லபடியாக சீக்கிரமாகவே வந்து கிடைக்கும். இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் இல்லைங்கிறதுனால ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம் ஒதுக்கி இந்த மெத்தடை செஞ்சு பாருங்கள். அதுவும் இன்றைக்கி அதிசக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால கண்டிப்பாக இன்றைக்கி செய்யும்போது சீக்கிரமாகவே நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.